அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து உஹது போர்க்களத்தில் சகிதாக்கப்பட்ட அந்த 70 சகாபாக்களில் ஒரு 3 சகாபாக்களுடைய அடக்க ஸ்தலத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். யார் யாருன்னா, அல்லாஹுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறிய தகப்பனார் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அடக்கமும், முஸப் பின் உமைர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சஹாபியுடைய அடக்கஸ்தலமும், அப்துல்லா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய 3 நபர்களுடைய அடக்கஸ்தலத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்களுக்கு பின்னாடி பெரிய ஒரு வரலாறுகள் இருக்குது. அந்த வரலாறுகள் என்ன அப்படின்றத தொடர்ச்சியாக சொல்கிறேன். பாஸ் பண்ணுங்க. இந்த கல் மாதிரி இருக்கிறது தான் அவங்களுடைய அடக்கஸ்தலம். இந்த கல் மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க, அதுதான். அவரோட உங்களை தனியாக உங்களோட தான் கேட்காது, பக்கத்துல தான் வாய்ஸ். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஏற்கனவே சொன்ன மாதிரி உஹது போர்க்களம், உஹது போர்க்களத்தை பற்றி பெரும்பாலான பயான்களில் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உஹது போர்க்களத்தில் வந்து ஒரு பெரிய நெருக்கடிக்கு நம்ம ஆளானோம் அப்படின்னு சொல்லி. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அம்பேயக்கூடிய கூட்டத்தை வந்து மலைக்கு மேலே நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஆனால் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி, ஆரம்பத்தில் ஒரு வெற்றி கிடைக்குது. எதிரிகள் சண்டை போடுறாங்க. சண்டை போடுறதுக்கு பெரிய காரணம் இருந்துச்சு. பத்ர் போர்க்களத்தில் ஒரு பெரிய அடி விழுந்துருந்துச்சு. அப்போ அந்த அடிக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், பதில் தாக்குதல் தொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த உஹது போர்க்களத்தில் மக்கத்து குறைசிகளுக்கும் முக்மீன்களுக்கும் மத்தியில் ஒரு பெரிய போர்க்களம் வந்து கிளம்புது. பத்ர் போர்க்களம் நடந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வெற்றி, ஒரு ஆரம்பத்தில் ஒரு சின்ன வெற்றி கிடைக்குது. ஆனால் மேலே வந்து அம்பெய்யறதுக்காக நிப்பாட்டி வச்சிருந்த அந்த சஹாபாக்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, வெற்றி கிடைச்சிருச்சு, முழுமையான வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சி கனிமத்து பொருட்களை எடுப்பதற்காக கீழே இறங்குறாங்க. அப்போ பின்னாடி ஹாலித் இப்னு வலீதினுடைய தலைமையில் வந்து போருக்காக பின்னாடி ஆயத்தமாகி வந்த அந்த கூட்டம் வந்து என்ன செஞ்சிச்சு, பின் பகுதியில் வந்து தாக்குச்சு. அங்கிட்ட வந்து எதிரிகள் ஓடுறாங்க. எதிரிகள் ஓட போகும்போது பின்னாடி இவங்க துரத்திட்டு போகிறாங்க. துரத்திட்டு போனால் பின்னாடி இருந்து ஒரு கூட்டம் வந்து தாக்குது. அப்போ நம்ம சகாபாக்கள், நம்ம தோழர்கள் தான் நம்ம தாக்குறாங்களோ அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் ஏற்பட்டுருச்சு.
அப்போ இங்கே பின்னாடி இருந்து அடிக்க போகும்போது இங்கிட்டு திரும்புகிறாங்க. அங்கிட்டு ஓடுன எதிரிகளும் அவன் அங்கிட்டு திரும்பி அடிக்கிறான். இங்கிட்டும் அடி அங்கிட்டும் அடி, ரெண்டுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ யார் முஸ்லீம், யார் வந்து முனாஃபிக்கு, யார் வந்து காஃபிர்னு தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய சர்ச்சை வந்து கிளம்பிருச்சு. அதனால தான் இந்த போர்க்களத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு தோல்வி அப்படின்ற லெவலுக்கு, தோல்வி கிடையாது, தோல்வின்ற லெவலுக்கு பாதிப்பு அதிகம். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டால், இந்த முசப் பின் உமைர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் வந்து கொல்லப்படுறாரு. அவரை கொல்லப்பட போகும்போது அவர் வந்து ரசூல்லாவுடைய சாயல்ல இருக்கிறதுனால ரசூல்லா தான் கொல்லப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் நினைக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை. ஆனால் வந்து ஒரு பெரிய குழப்பத்துக்கு அப்புறம் ரசூல்லா வந்து உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. இந்த போர்க்களத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய தாடை பற்கள் உடைக்கப்படுகின்றது, முகம் கிழிக்கப்படுது, உடம்புகளில் பல காயங்கள் ஏற்படுது. எந்த அளவுக்குனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்தில் வந்து இரத்த காயத்தை ஏற்படுத்தின உங்களுக்கு எப்படி அல்லாஹ் வெற்றியை தருவான் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நிலைமை. எவ்வளவு கடுமையான வலி வேதனை இருந்துச்சுன்னா ரசூலுல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லுவாங்கன்னு பாருங்க. அந்த அளவுக்கு வேதனை. அப்படிப்பட்ட ஒரு போர்க்களம் நடந்த ஒரு இடம். இந்த போர்க்களத்தில் நிறைய சகாபாக்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா கொல்லப்பட்டாங்க. 70க்கும் மேற்பட்ட சகாபாக்கள். குறிப்பிட்டு சொன்னோம்னா முசப் பின் உமைரு, அப்துல்லா பின் ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதே மாதிரி ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு. ஹன்லலாவை பொறுத்தவரையும் நமக்கு தெரியும், திருமணம் முடித்து ஒரு சில நாட்கள்ல வந்து என்ன செஞ்சார், இந்த போர்க்களத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு போர்க்களத்துல வந்து கலந்துக்கிட்டாரு. இந்த போர்க்களத்துல சகிதாக்கப்பட்டாரு. சகிதாக்கப்பட்டோடனே அவங்களுடைய உடம்பை வந்து மலக்குகள் வந்து சுத்தப்படுத்தினாங்க, க்ளீன் பண்ணாங்க, குளிப்பாட்டினாங்க. ஏன்னா வந்து குளிப்பு கடமையாக அப்படி நிலையில வந்திருந்தாரு. பொதுவாக போர்க்களத்துல அடக்கம் செய்யப்பட்ட நபர்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, குளிப்பு வந்து குளிப்பாட்ட மாட்டாங்க. அப்ப மலக்குகள் இறங்கி அவருடைய உடம்பை வந்து குளிப்பாட்டினாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் பார்க்குறோம். அப்துல்லா பின் ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கட்டும், முசப் பின் உமைர் அவர் பெரிய ஒரு பணக்காரர், விதவிதமா ஆடை போடக்கூடியவர், பெரிய செல்வந்தர் மக்காவுல. ஆனா அவர் ஹிஜ்ரத் பண்ணி மதீனாவுக்கு வராரு, ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறாரு. அடக்கம் செய்யப்பட போகும்போது அவருக்கு கஃன் துணி போடக்கூட முடியாத அளவுக்கு நிலை. தலையை பொத்துனா கால் தெரியுது, காலை பொத்துனா தலை தெரியுது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கால்களில் வந்து புற்களை போடுங்க, புற்களை போட்டு அவர் அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை இருந்துச்சு. அவ்வளவு நிறைய செய்தி இருக்குது. சுருக்கமாக உங்களுக்கு இந்த செய்திகளை எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த உஹது போர்க்களம் நிறைய படிப்பினை உள்ள ஒரு போர்க்களம், நிறைய ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு போர்க்களம். இந்த போர்க்களத்தை பற்றி தான் வந்து நம்ம நிறைய செய்தி பார்க்கலாம். பார்த்துக்கோங்க. இந்த தான் உஹது மலை, உஹது மலையை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இது ஒரு சுற்றுலாத்தலமா நமக்கு தெரியலாம், ஆனால் பல நபர்களுடைய உயிர்கள் வந்து பறிக்கப்பட்ட ஒரு இடம் அப்படின்றத பார்த்துக்கோங்க.
அஸ்ஸலாமு.